எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு பீட்ரூட் பயன்படுத்தி பீட்ரூட் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். பீட்ரூட் வந்து வழக்கமாக நம்ம கட் பண்ணி பொரியல் பண்ணோம் அப்படின்னா அது அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. நம்ம கேரட்டெல்லாம் சீவி துருவி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணும்போது தான் பொரியல் நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கான தேங்காய் வந்து ஃபஸ்ட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு சில தேங்காயில் கொஞ்சமாக சீரகம் போட்டு தண்ணி சேர்க்காம நல்லா திரு திருன்னு அரைச்சி தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கடுகு உளுந்து போட்டு வெடிக்க விட்டுக்கோங்க. கடுகு உளுந்து நல்லா வெடித்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஒரு பல்லாரி வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா இந்த இடத்துல பட்டை வத்தல் போடணும். நான் வந்து சொல்ல மறந்துட்டேன், அது போடுறதையும் நான் எடுக்கலை. ஸோ அதனால் பட்டை வத்தல் ஒரு வத்தல் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுதான் காரம். ஸோ காரம் ரொம்பயும் வேண்டாம். அதனால் நீங்கள் ஒன்று இல்லை ரெண்டு பட்டை வத்தல் மட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பீட்ரூட் வந்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பீட்ரூட் வந்து அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பீட்ரூட்டை போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. பீட்ரூட்டில் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். துருவி இருக்கும்போது அது வந்து சட்டுன்னு வெந்துடும் உங்களுக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நீங்கள் அதுக்கப்புறம் நிதானமாக நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்குறப்போ அது நல்லா வெந்திருக்கும். நடுவில் நீங்கள் அப்பப்போ ஓப்பன் பண்ணி கொஞ்சம் வந்து கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து பட்டை வத்தல் சேர்த்துருக்குறேன், அதை தான் உங்களுக்கு காட்டுறேன். மிக்ஸ் பண்ணி விட்டு மறுபடியுமே மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது இந்த கலர் நல்லாவே மாறி வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஃபஸ்ட்டு இருந்து அந்த பிரைட் கலர் போய் கொஞ்சம் ஒரு மாதிரி கலர் மாறி இருக்கு இல்லையா. இந்த அளவுக்கு வந்துருச்சுனாலே இது வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இந்த பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய் சீரகம், அதை வந்து இந்த பொரியலை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா சுற்றிலும் நல்லா தூவி விட்டுட்டு லைட்டாக கிண்டி விட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான பீட்ரூட் பொரியல் ரெடி. இந்த இதில் நான் வந்து மிளகாத்தூள் எதுவும் ஆட் பண்ணல. நான் வந்து பட்டை வத்தல் மட்டும் தான் நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் இன்னும் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சமாக மிளகாய்த்தூள் லைட்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தேங்காய் சேர்த்து இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. குழந்தைங்களுக்குலாம் இதெல்லாம் ரொம்பவே பிடிச்ச ஒரு பொரியலாக இருக்கும். இந்த பொரியல் பசங்க சாப்பிட்லைன்னா கூட நீங்கள் சப்பாத்தியில் இல்லை தோசையிலலாம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நீங்கள் ரோல் பண்ணி கொடுத்துர்லாம். சூப்பரான இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.